எங்களை அளவுக்கு அதிகமாக நேசித்து வழி நடத்துகிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, நல்ல இந்த காலை வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் செய்கிறவரே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். சகலத்தையும் ஆளுகை செய்கிறவரே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. சாரோனின் ரோஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். லீலி புஷ்பமே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்று இன்றும் என்று மாறாத எங்கள் அன்பு நேசரே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானனே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமுள்ள பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. கடந்த நாட்கள் முழுவதுமாக எங்களை கண்ணின் மணிகளைப் போல பாதுகாத்து ஆண்டவரே வழிநடத்தி வந்தீரே. அந்த மேலான கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த நாளிலும் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த பத்தாவது மாதத்துல இந்த இரண்டாவது நாளை காண செய்தவரே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதுமாக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த வேளையிலே கூட கர்த்தாவே, இந்த கன்மலையின் ஊழியங்கள் ஆண்டவரே அப்பா, அந்த ஜெப குழுவுல இணைந்து ஜெபிக்கிறதான ஒவ்வொரு ஊழியக்காரிகளுக்காக ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கிறதான ஒவ்வொருவரையும் என் தேவன் தாமே அப்பா நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கென்று உண்மை உத்தமமாக என் தேவனுக்கென்று ஆண்டவரே நேரத்தை ஆண்டவரே நாங்கள் செலவிட நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உம்முடைய வேத வசனம் ஆண்டவரே என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த வெளிச்சத்தின் வழியிலே நாங்கள் நடக்கிற பிள்ளைகளாக ஆண்டவரே அப்பா நீர் எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா நீர் எங்களை வணைந்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்களை உருவாக்குவீராக. நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே அப்பா உம்மையே துதித்து கொண்டிருக்கிறவர்களாக உம்முடைய நாமத்தை நாங்கள் எங்கும் பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாய் காணப்பட ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அப்படியாக எங்களை முற்றிலுமாக உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே நாங்கள் அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த நாளிலும் ஆண்டவரே எங்கள் தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்கள் தேசம் ஆண்டவரே அப்பா பாவமான வழியிலே போய் கொண்டிருக்கிறது ராஜா. ஒவ்வொரு ஜனங்களும் ஆண்டவரே சீர்கெட்டு போயிறாங்க ஏசப்பா. ஆண்டவரே அப்பா அநேக ஜனங்கள் ஆண்டவரே உபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் ஆண்டவரே அப்பா கஞ்சாவுக்கும் போதை பழக்கத்துக்கும் அடிமைப்பட்டிருக்கிறதான எங்கள் தேசத்திலே காணப்படுகிறதான ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அநேக பெரியவர்கள் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அடிமைப்பட்டு இருக்காங்க ஏசப்பா. அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து ஆண்டவரே அவர்கள் விடுதலையாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. என் தேவன் நீர் அவர்களை ரட்சிங்க ஏசப்பா. அவர்கள் மனம் திரும்பி என் இயேசுதான் உண்மையான தெய்வம் என்று சொல்லி அறிந்து கொள்ளவும் ஆண்டவரே நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னும் எங்கள் தேசத்திலே காணப்படுகிற ஆண்டவரே ஜாதி வெறியினாலே ஆண்டவரே அலைந்து திரிகிறதான ஜனங்களை நீர் ஒரு விசையாக தொடுவீராக ராஜா.
அதன் நிமித்தமாக ஆண்டவரே அநேக இடங்களிலே ஆண்டவரே போராட்டங்கள் ஆண்டவரே கொலைகள் ஆண்டவரே அப்பா நடந்து கொண்டே இருக்கிறது ராஜா. என் தேவன் தாமே ஜாதி வெறி பிரிச்சதான ஒவ்வொரு ஜனங்களையும் ஆண்டவரே என் தேவன் அப்பா நீர் ஆண்டவரே அதிலிருந்து விடுபடும்படியாக நீர் உதவி செய்வீராக. அவர்கள் அந்த ஜனங்களும் ரட்சிக்கப்பட நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லாரும் சகோதர சகோதரிகள் என்கிறதான ஒரு உணர்வை ஆண்டவரே நீர் அவர்களுக்கு கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆவியானவரே ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அப்படியாக நீர் செய்ய போகிற கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே அப்பா அநேக பெண்கள் ஆண்டவரே எங்கள் தேசத்திலே ஆண்டவரே பாலியல் பலாத்காரத்துக்கு அடிமைப்பட்டு ஆண்டவரே அநேக பெண்கள் ஆண்டவரே அப்பா கொடூரமான நிலையிலே ஆண்டவரே அப்பா சாகடிக்கப்படுறாங்க இசப்பா. இப்படிப்பட்டதான பெண் பிள்ளைகளை என் தேவன் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. அந்த மிருக குணமுள்ள ஜனங்கள் ஆண்டவரே அப்பா பெண்களை ஆண்டவரே கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்படிப்பட்டதான கும்பல்களை என் தேவன் நீர் சந்திப்பீராக ராஜா. அந்த ஜனங்கள் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. அவர்கள் ஆண்டவரே அப்பா அரசாங்கம் அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுக்க நீர் உதவி செய்யும்படியாய் செபிக்கிறேன் அப்பா. அது நிமித்தமாக அவர்கள் மனம் திரும்பி ஆண்டவரே ஒரு மனுஷனை போல வாழ நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் நீர் அப்படியே செய்ய போகிறதற்காய் நான் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ஆண்டவரே எங்கள் தேசத்து பிரதமருக்காக ஆண்டவரே அமைச்சர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. முதலமைச்சர்களுக்காக இன்னும் ஆண்டவரே ஒவ்வொரு துறையிலே ஈடுபட்டிருக்கிறதான ஒவ்வொரு அமைச்சர்களையும் என் தேவன் ஆண்டவரே தொடுவீராக ராஜா. அவர்களை ரட்சித்து ஆண்டவரே அப்பா உமக்கு ஆண்டவரே பிரியமுள்ள காரியங்களை செய்ய நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் ஆண்டவரே அப்பா மக்களுக்கு நல்ல ஒரு காரியங்களை செய்ய நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் அவர் இந்த ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு என் இயேசுவை ஏற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்படியே நீர் செய்ய போகிறதற்காக நாங்கள் நன்றி ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே அப்பா நாங்கள் ஆண்டவரே இஸ்ரவேல் தேசத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பகுதியிலே அப்பா போர் நடந்து கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. அதன் நிமித்தமாக ஆண்டவரே அப்பா துன்பப்படுகிறதான ஒவ்வொரு அப்பாவி மக்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே தங்கள் சொந்த பந்தங்களை இழந்து வாழ்வாதாரங்களை இழந்து வீடுகளை இழந்து தவிக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. அவர்களுக்கு தேவைகளை சந்திங்க ஏசப்பா. அவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்ல நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த போர் ஆண்டவரே முடிவுக்கு வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் என் இயேசுவை ஏற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக ராஜா. இன்னும் ஆண்டவரே அப்பா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஆண்டவரே போர் நடந்து கொண்டு இருக்குது ராஜா. அப்படி அந்த போரும் ஆண்டவரே அப்பா முடிவுக்கு வர நீங்க உதவி செய்யுங்க. அங்க இருக்கிறதான பெண் பிள்ளைகள், ஸ்கூல்ல படிக்கிறதான பிள்ளைகள் ஆண்டவரே, சிறு பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே தங்களுடைய எதிர்காலத்தை ஆண்டவரே அப்பா பாதிக்கப்பட்டிருக்காங்க ஏசப்பா. என் தேவன் தாமே ஆண்டவரே இந்த போர் ஆண்டவரே சீக்கிரத்திலே முடிவடைந்து ஆண்டவரே ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஒரு சமாதானத்தை என் தேவநீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக என் தேவன் நீர் ஆண்டவரே அப்பா யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்தியும் நீங்கள் கேள்விப்படுவீர்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா உம்முடைய வருகை சமீபமாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ராஜா. என் தேவன் ஆண்டவரே அப்பா நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு ஆண்டவரே அப்பா ஆயத்தமாக இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இயேசுவே ஸ்தோத்திரம். இதே போல அனைவரும் ஆண்டவரே ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஆண்டவரே ஆயத்தப்பட என் தேவன் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேங்க தாவே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. என் தேவன் தாமே அப்பா நீர் எங்கள் ஜெபங்களை கேட்டு ஆண்டவரே எங்களுக்கு பதில் தந்ததற்காக உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேலையில கூட கர்த்தாவே அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அந்த நாளிலே பிறந்த நாளையும் ஆண்டவரே திருமண நாளையும் கொண்டாடுகிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. என் தேவன் உம்முடைய பிள்ளைகளாக நீர் அவர்களை மாற்றுவீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த கன்மலையின் ஊழியங்கள் ஜெபக்குழுவுல இணைந்து ஜெபிக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக பூர்ணிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா மகளுடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்கள் மத்தியிலும் என் தேவன் ஆண்டவரே உமக்கென்று ஆண்டவரே அப்பா மகள் ஆண்டவரே எழும்பி பிரகாசிக்க நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியத்தின் பாதையிலும் குடும்பத்திலும் ஆண்டவரே உண்மையாக ஜீவிக்க ஆண்டவரே உதவி செய்யுங்க. உத்தமமாய் வாழ என் தேவன் நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அவர்கள் கைகளிலே காணப்படுகிற எல்லா பலவீனத்தின் ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தினாலே நீர் எடுத்து போடுவீராக ஆண்டவரே. எண்ணெய் பூசி ஆண்டவரே காயங்களை ஆற்றி ஆற்றுகிற தேவன் ஆண்டவரே அப்பா நீ சுகத்தை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே ஆண்டவரே அப்பா அந்த எண்ணெய் ஆண்டவரே ஜெப எண்ணெயை ஆண்டவரே அப்பா அவர்களுடைய முதுவிலும் காய் கைகளிலும் ஆண்டவரே அப்பா இயேசுவின் ரத்தத்தினாலே பூசும்போது பரிசுத்த ஆவியானவர் தாமே அப்பா நீர் பரிபூரண சுகத்தை ஆண்டவரே நீர் மகளுக்கு கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அப்படியாக செய்ய போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ரேச்சலுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா அந்த மகள் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே கன்சீவா இருக்கிறாங்க ஏசப்பா. என் தேவன் தாமே நல்ல சுக பலத்தை கொடுங்க ஆண்டவரே. அந்த குழந்தை நல்லாக அசைவு ஏற்படவும் என் தேவன் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேங்க தாவே. ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவர் தாமே அப்பா நீர் அவளை சூழ்ந்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் ஆண்டவரே அந்த குடும்பத்திலே ஆண்டவரே அப்பா இன்னும் ரேச்சலுக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே மகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே மகள் உமக்கென்று ஆண்டவரே வாழவும் ஆண்டவரே உண்மையை பேசுகிறவர்களாக காணப்படவும் உதவி செய்யுங்க. அவருடைய எதிர்காலம் ஆண்டவரே உடைய கரத்துல இருக்கிறது. அவருடைய கணவனார் ஆண்டவரே மாமியார் ஆண்டவரே என் தேவனை ரட்சிங்க ஏசப்பா. ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே முழுமையாக இந்த ரேச்சலை ஏற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உம்மாலே ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் செய்ய நீர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ராஜா. இன்னும் ஆண்டவரே அப்பா இன்னும் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஆண்டவரே அப்பா கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. என் தேவன் தாயையும் சேயையும் ஆண்டவரே நீர் ஆண்டவரே சுதந்திரமாக நீர் கொடுத்திருக்கிறீர் ராஜா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. நல்ல வளர்ச்சியிலும் அவளை வளர்த்தியிலும் ஆண்டவரே அப்பா அந்த குழந்தை ஆண்டவரே நன்றாய் உருவாக என் தேவ ஆவியானவர் தாமே அப்பா உம்முடைய கரங்களை கொண்டு ஆண்டவரே நீர் உருவாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே ஸ்தோத்திரம். என் தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறீர், அதற்காக உமக்கு நன்றி. இன்னும் ஆண்டவரே சௌமியாவுக்காக ஜெபிக்கிறேங்க தாவே. அந்த மகள் ஆண்டவரே பத்து வருடங்கள் கழித்து ஆண்டவரே அப்பா கன்சீவா இருக்கிறாங்க ஏசப்பா. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடி அந்த மகள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்க விசுவாசத்துல இன்னும் அதிகமாய் வளரவும் ஆண்டவரே நீர் உதவி செய்வீராக. அந்த குழந்தை நன்றாய் உருவாக நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோங்க தாவே ஸ்தோத்திரம். இன்னும் ஆண்டவரே அப்பா குழந்தை இல்லாமல் இருக்கிறதான ஒவ்வொரு தம்பதிகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. என் தேவன் தாமே அப்பா நீர் குழந்தை பாக்கியத்தை நீர் கொடுப்பீராக. சுகுணாவுக்காக மகேஷ்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் ஆண்டவரே கற்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஏற்ற வேளையிலே என் தேவன் ஆண்டவரே அப்பா நீர் கற்பத்தின் கனியை கொடுக்க போகிறதற்காக ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதற்கு தடையாய் காணப்படுகிற அவர்களுடைய பாவங்கள் குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் மன்னிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசப்பா. நீர் அப்படியே செய்ய போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே அப்பா ஸ்தோத்திரம். ஊழியத்தை ஊழியத்தின் பாதையில இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஊழியத்திலே ஆண்டவரே அப்பா தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவைகளை சந்திங்க ராஜா. ஆண்டவரே காடுகளிலும் மலைகளிலும் ஆண்டவரே வெயில்களிலும் ஆண்டவரே அலைந்து திரிந்து உம்முடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அந்த இடங்களை ஆண்டவரே சொந்தமாக்கி கொடுப்பீராக ஆண்டவரே. ஆத்துமாக்கள் அறுவடைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் தாமே ஊழியக்காரர்களுடைய குடும்பங்களை ஆண்டவரே அப்பா சாட்சியாக நீர் நிறுத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோங்க தாவே. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. அப்பா ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் ஆண்டவரே அப்பா நான் அவனை கனம் பண்ணுவேன் என்று சொன்ன தேவ ஆவியானவர் தாமே ஆண்டவரே அப்பா உம்முடைய ஊழியக்காரர்கள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே அப்பா வந்திருக்கிறார்கள் ராஜா. என் தேவன் ஆண்டவரே நீர் அவர்களை உம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே அப்பா அந்த உலகமெங்கும் ஆண்டவரே சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று சொன்னீரே ராஜா. ஆண்டவரே எங்கள் மீது விழுந்த கடமை ஆண்டவரே அதை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உண்மையும் உத்தமமாக ஆண்டவரே அதை செய்யத்தக்கதாக நீர் உதவி செய்வீராக. பரலோக ராஜ்யத்தை ஆண்டவரே அப்பா நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அந்த ஓட்டத்தை ஓட நீர் கிருபை செய்யுங்க இயேசப்பா. அநேகரை ஆண்டவரே அப்பா பரலோக ராஜ்யத்துக்கு நேராக வழி நடத்த என் தேவ ஆவியானவர் தாமே நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோங்க தாவே. அப்படியே நீர் செய்ய போகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய தேவைகளை சந்திங்க. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே இருக்கிற பலவீனத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் எடுத்து போடுங்க. நல்ல சுகத்தை பலத்தை கொடுத்து ஆண்டவரே உற்சாகமாய் உமக்கென்று ஆண்டவரே ஓடத்தக்கதாக ஆண்டவரே அப்பா வெற்றியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அப்பா, இதோ சீக்கிரமாய் வருகிறேன் ஆண்டவரே என்று சொன்ன தெய்வமே அப்பா, அந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய வருகைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை அப்பா, நீர் ஆண்டவரே மகிமையினாலே எங்களை ஏற்றுக்கொள்ளுவீராக. எல்லா துதிகன மகிமை உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். என் தேவன் நீர் இந்த நாளிலே ஆசீர்வதித்து அவர்கள் கையிட்டு செய்கிற வேலையிலும் ஆண்டவரே அப்பா பேசுகிற வார்த்தையிலும் ஆண்டவரே பார்க்கிற பார்வையிலும் என் தேவனை ஆண்டவரே அப்பா அவர்கள் பிரதிபலிக்க நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்படியாக நீ செய்ய போகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அனைவருக்கும் பிரைஸ் the Lord.